இல்ல கூப்பிடுறான் உன்னை.
சர்மி.
இவன் கூப்பிடுறான் அகிலேஷ்.
ஏ அகிலேஷ் பண்ணி கூப்பிடுறேன். சர்மி வர சொல்றாங்களா?
இந்தா அகிலேஷ், சர்மிளா வீட்டுக்கு வரணுமா?
சர்மிளா வீட்டுக்கு வர சொல்லுங்க.
வரலன்னா என்ன பண்ண போற?
சபரியா இல்ல அகிலேசனாவா?
உங்க அண்ணன் தான்.
சபரி.
சபரி.
சபரினால வர முடியாது. தமிழ்.
சபரி யார் உங்க அண்ணனா?
ஆமாங்க.
அண்ணனை பேர் சொல்லி கூப்பிடுற, பரவாயில்லையா?
நம்ம என்னைக்கு அண்ணானு கூப்பிட்டுருக்கோம். அண்ணனுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
மழை வேற தூறுது.
அப்படியே தான் தோறும் தான் தூரிக்கிட்டே இருக்கு.
ரமேஷ் ஒய்
போய் ஏன் வரமாட்டேன் அப்படின்னு கேக்குறான்.
வர முடியாதுன்னு வர முடியாதே.
மழை வருதான், மழை நிக்கட்டும், மழை நிக்கட்டும்.
மழை வருதுடா, மழை
சர்மிளா வீட்டுக்கு வர சொல்லுங்க.
அவன் பாரு, 2 நிமிஷத்துல வந்துடுவான் பாரு.
இல்ல அப்படியே ஒரு கமெண்ட் போட்டான், எனக்கு புரியல.
கிளம்பி. புரியலையா?
அம்மா கூப்பிட்டாங்க அப்படிங்கிறான்.
ஓ, அம்மா கூட அம்மா வீட்டில் தான் இருக்காங்களா பாப்பா?
பொய்யே அவனுக்கு
பொய் புழுகாத. அம்மா கூப்பிட்டுச்சுன்னா அம்மா இங்க வந்து என்னை கூப்பிடும். இந்தாங்கண்ணா.
ஆ, என்ன பண்ணணும்? இதை பிடிச்சி நீ அப்படியே திருப்பி சொல்லணுமா?
நான் சொல்றதெல்லாம் அப்படியே சொல்லுவேன்.
ஆ, சரி. ஆ.
திருப்பி இல்லை, நான் வந்து கண்ணதாச காரைக்குடின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
நீங்க மைக்.
நான் தான் சொல்லுவேன் கண்ணதாசன் காரைக்குடி. நீ தான் சொல்லுவ மைக்கு முதல்ல நேராக குடி அப்படின்னு. கரெக்டா? ம்.
நீ வந்து நான் வந்து கண்ணதாச காரைக்குடி.
ஆ. ம்.
முதல்ல மைக்கை நல்லா புடி அப்படின்னு வருது.
நீங்க கண்ணதாச காரைக்குடின்னு சொல்லுங்க.
அப்படி
நான் தான் சொல்லணுமா? இப்போ இதை அப்படியே வீடியோ எடுத்துட்டு அதையாவது நான் மட்டும் எடுத்துக்கிறேன், என்னைய மட்டும் எடுத்துக்கிறேன்.
வேணாம்.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கான்னு பார்ப்போம், இல்லைன்னா அழிச்சிடலாம். ஏன் சந்திரன் மழை காலங்காத்தால இப்படி மழை கொண்டாடுறீங்க?
ஆயிப்போச்சு.
ஆ, இப்போ சொல்லு, என்ன சொல்லணும்?
சொல்லுங்க. கண்ணதாச காரைக்குடி.
கண்ணதாசன் காரைக்குடி.
மைக்கு முத நல்லா
மைக்கை நல்லா பிடி. ஆ, என்ன சொல்லணும்?
மைக்கை நல்லா பிடிக்கணும், அவ்வளவுதான்.
ஏ வண்டியா?
நீங்க வந்து கண்ணதாச காரைக்குடின்னு சொல்லணும்.
ஆ.
நான் வந்து மைக்கு முத நல்லா புடின்னு சொல்லுவேன்.
அடுத்த ஆள் வந்தா சொல்லுவான்.
ஓகே
அப்புறம் வந்துக்கிட்டு அமைதிக்கு பையதான் சாட்சி
எங்களுக்கு ஷார்ட் எடுக்கிறதுக்கு சொல்லித்தரா சர்மி,
அப்படின்னு நான் சொல்லணுமா?
எனக்கு பாருங்க பூந்தியான்னு நான் கேட்பேன்.
பாத்துக்கோ.
ஆ.
அப்புறம் என் ஜனமேவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
ஓ, அடுத்த மட்டும் இது இருக்குதா? ஆ.
ஓய், மழை தரமா வந்துருச்சு.
இது துரு பிடிச்சி ரொம்ப நாளாச்சான், பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்காங்கன்னு நான்
எல்லாரும் ஓடி வந்துட்டீங்களா?
அப்படின்னு நீ சொல்லுவ.
சொல்லுவேன்.
சூப்பர். இப்போ என்னென்ன பாட்டு ஃபஸ்ட்டு எழுதி கண்ணதாசன் காரைக்குடி ஒன்று. அடுத்த பாட்டு வந்து
அமைதிக்கு பெயர் தான் சாட்சி.
அமைதிக்கு பேர் சொல்லி, அப்புறம் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, அவ்வளோதானா?
ஆமா, ஏய் தள்ளி தள்ளி.
ஏ அங்கே வை, அப்போ தான் நல்லா இருக்கும். நீயும் உனையோட பார்த்தா இருக்கும். இப்போ அப்படி பிடிங்கடா ஐடியா.
ரியலி அம்மா காவடிக்கு போகுது என்ன
ஆ ஆடாத
இல்ல வர்ஷிகா
இல்ல வர்ஷிகா காவடிக்கு போகுது, நீ வரியா என்ன?
இங்க
காவடிக்கா.
அப்படின்னு கேட்குறேன் நான். ஏன் உங்க அண்ணன் கேளு.
ஃபர்ஸ்ட் வந்து கண்ணதாசன் காரைக்குடி.
காவடிக்கு போறோம் வரியா இல்லையான்னு கேட்குறேன்.
அப்புறம்
அங்கே பார்த்து பிடி, நீ ஆடாமல் பிடிக்கணும்.
அமைதிக்கு பெயர் தான் சாட்சி.
சரி, அப்படியே பிடி.
தன்னை போட்டு விட்டாங்க.
ஆமா, பிளவுஸ் எவ்வளோ?
ஆமா, நான்
ஆ அங்கே பா. இரு. ஆ சொல்லு. கண்ணதாசன் காரைக்குடி.
மைக்கு முத நல்லா பிடி.
அடுத்த பாட்டு என்ன பாட்டு? அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
சாட்சி.
ஆ சாட்சி.
புளி பேர் பூந்தியா?
ஆ புரியா? அடுத்து என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
திருப்பூர் அடிச்சு ரொம்ப நாளாச்சான், பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்காங்க.
பெயிண்ட் அடி கொடுத்தாங்களா? ஓகே. எப்படி மாட்டா? கண்ணதாசன் காரைக்குடி.
மைக்கு முத நல்லா
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. சாட்சி.
புளி பேர் பூந்தியா?
சாந்தின்னு தான் சொல்லணும்.
நிலவுக்கு என்னாச்சு?
திருப்பூர் அடிச்சு ரொம்ப நாளாச்சான், பெயிண்ட் அடிக்க.
நல்லா தான் இருக்குது. சொல்லு. கண்ணதாசன் காரைக்குடி.
மைக்கு முத நல்லா.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.